என்னடா ஒரு தலையை வச்சு மூஞ்சியை மூடி வைக்கணுன்னு பார்க்காதீங்க. இதான் வந்து குப்பைமேனி தழை. மழை காலத்தில் வர சளியை கூட ஈஸியாக வந்து சரி பண்ணிடலாம். ஆனால் வெயில் காலத்தில் வர சளியை வந்து நம்ம வந்து சரி பண்ணவே முடியாது. ஏன்னா வேர்த்துக்கிட்டே இருக்கும், குழந்தைங்க வந்து ரொம்ப இளைச்சி போவாங்க, சளி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நாங்கள் என்ன பண்ணலாம், நானும் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தேன், மருந்து போட்டேன், ட்ரை சிரப் எல்லாம் ஒன்றுமே கேட்கல. அப்படிங்கிறப்ப கடைசியாக என்ன பண்ணுவோம், ரொம்ப சளி இருக்குது நெஞ்சில், பிள்ளைங்க வந்து கார தெரியல, காரி துப்ப தெரியல அப்படிங்கிறப்ப காலைல எழுந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல குப்பைமேனி தழை இருக்குல்ல, அதை வந்து நல்லா கழுவிட்டு வந்து நல்லா வந்து உலக்கையில் போட்டு கசக்குனதுக்கப்புறம் வந்து சாறு வரும். அதை வந்து நல்லா புழிஞ்சிட்டு சங்கில் கொடுங்க குழந்தைங்களுக்கு. சங்கு தான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நோயை வந்து தீர்க்குமே.
அதுலேயும் சில்வர் சங்கு வேண்டாம், அலுமினிய சங்கு எடுத்துக்கோங்க, அதுதான் வாயை கிழிக்காது. ஒரு வழியாக குத்துனதுக்கப்புறம் வந்து நல்லா கசக்கணும் அப்படின்னா வந்து சாறு பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு. ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைக்கு கொடுங்க, அதுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்காதீங்க. இது வந்து சளி வந்து குளிர்ச்சி, குப்பைமேனி வந்து சூடு. அந்த சூட்டை வந்து கிளப்பி விட்றனால குழந்தைங்களுக்கு வந்து சளி வந்து ஒன்று மோஷன் வழியாகவோ இல்லை வந்து வாமிட்டாக வரும். நம்ம வெறும் வயிற்றுல கொடுக்குறப்ப வந்து குழந்தைங்களுக்கு அப்படியே வாமிட் தான் வரும். அந்த நெஞ்சில் அந்த கபம் மாதிரி கட்டுதில்ல, அது எல்லா சளியுமே வந்து வந்துடும். நீங்கள் வந்து பயப்படவே வேணாம். கொஞ்சம் பயமாக இருந்ததுன்னா பெரியவங்களை வச்சுக்கிட்டு ட்ரை பண்ணுங்கள். எங்கள் பாப்பாவுக்கு வந்து 2 வயசு ஆயிடுச்சுனால நான் ஒரு சங்கு கொடுக்குறேன், 10 ml. தொட்டு நாக்கில் வச்சு பார்த்தேன், ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் மோசமாலாம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து எங்கள் பாப்பாவுக்கு வெறும் வயிற்றுலையே அந்த குப்பைமேனி சாத்தை வந்து கொடுத்துட்டு சுடு தண்ணி கொடுத்துருங்க உடனே. அந்த பிள்ளை வந்து ஒரு மாதிரியாக இருக்குன்னு துப்பிட்டாப்புல, எப்படியோ ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். கொடுத்து ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தோம்னா அந்த பிள்ளை வந்து வாமிட் பண்ணிடுச்சு. அந்த நெஞ்சில் அந்த மூக்கில் இருந்த சளி எல்லாம் மேக்ஸிமம் எல்லாமே வந்துடுச்சு. மூஞ்சி வந்து வீங்கின மாதிரி, இந்த கன்னம்லாம் சொரந்த மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் வந்து நல்லாவே சரியாயிடுச்சு. கண்டினியூஸாக 2 டேஸ் கொடுங்க, சுடு தண்ணி கொடுங்க. நான் வந்து தண்ணி கொடுத்துட்டு கழுத்து எல்லாமே தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பாப்பாவை ஃப்ரீயாக விட்டுட்டேன். இன்னொரு மெத்தட் சொல்லியிருப்பேன், சளி ரொம்ப இருந்துச்சு சிந்த தெரியலை அப்படின்னா நம்ம வந்து மூக்கை நல்லா தொடச்சிட்டு இது மாதிரி மூக்கில் ஊதுனோம்னா அந்த சைடு வந்து சளி வரும்னு. அது மாதிரி ஊதி பார்த்தேன், பாப்பாவுக்கு வந்து சளி வரல. ஊதுனதுக்கப்புறம் பார்த்தா ஒரு 5 நிமிஷத்துலேயே பாப்பா வந்து வாமிட் பண்ணிடுச்சு பாருங்கள். எல்லாமே சளி தான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெட்டராகவே ஃபீல் பண்ணேன் நான், நை நைன்னு இல்லாமல். திரும்ப அடுத்த நாளும் காலைல 6 மணிக்கு எழுந்திரிச்சு அதே மாதிரி வெறும் வயிற்றுல குப்பைமேனியை வந்து உரலில் போட்டு கசக்கி ஊற்றுனேன். சளி வந்து நல்லாவே சரியாயிடுச்சு. குழந்தைங்க வந்து ஃப்ரீயாக விளாட ஆரம்பித்தாங்க. விடாத சளியை கூட இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உடனே சரியாயிரும். ஆனால் வந்து ஒரு வயசுக்கு மேலே கொடுங்க. ஒரு சங்கு வந்து 10 ml, 2 வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் 10 ml கொடுக்கலாம். ஒரு வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு 5 ml கொடுங்க. அரை சங்கு கொடுத்தீங்கனாலே போதும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.